அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸலாமு அலா ரசூலுல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீயுல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இரட்சகனே, எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ செவியேற்கின்றவன், நன்கு அறிகின்றவன். இன்னும் எங்களின் தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ தௌபாவை ஏற்றுக்கொள்கின்றவன், அருள் புரிகின்றவன். இந்த துபாவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை புதுப்பித்து கட்டி முடித்தபோது கேட்ட துவா. நம் பாவங்களை மன்னித்து அருள் புரிய வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய துவா. இன்ஷா அல்லாஹ் நாமும் துவாவை கேட்க அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌபிக் செய்வானாக. ஆமீன்.